இந்திய அணிக்கு எவ்வளவோ வெற்றிகளை பெற்று தந்துள்ளார் ஆர்சிபி அணியின் கேப்டன் விராட் கோலி. ஆனால் ஆர்சிபி கேப்டனாக நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களை கூட விரட்டல் மன்னனால் விரட்ட முடியவில்லை. இதுபோன்று எத்தனையோ தோல்விகள் ஐபிஎல்லில் சந்தித்து வருகிறார் விராட் கோலி. இந்நிலையில் நேற்றும் தோற்க முடியாத ஒரு போட்டியில் ஆர்சிபி அணி சன்ரைசர்ஸின் கட்டுக்கோப்புக்கு இரையாகி இலை உதிர்ந்தது. ஆட்டம் முடிந்து விரக்தியின் பிடியில் இருந்த விராட் கோலி கூறியது, அப்படித்தான் இந்த ஆட்டம் சென்றது, சரியல்ல, தரநிலைக்கு உகந்ததாக இல்லை, தோற்க தகுதியானவர்கள்தான் நாங்கள், போதுமான அளவில் போதுமான அளவில் முனைப்புடன் ஆடவில்லை, நாங்கள் தேர்வு செய்த ஷாட்கள் ஆட்டத்தின் அந்த கட்டத்தில் தேவையற்றது, மன்தீப் சிங் மற்றும் டி கிராண்ட்ஹோம் நின்றால் வெற்றி வாய்ப்பு உண்டு என்று ஆடினர். இந்த சீசனில் எங்கள் கதை இப்படி. ஃபீல்டிங்கில் நன்றாக செயல்பட்டோம், சிறப்பாக ஆடும் வீரர்கள் சன்ரைசர்ஸில் உள்ளனர். இந்த சீசனில் அவர்கள் கதை அப்படி. அவர்கள் தங்கள் வலுவையும் அறிந்துள்ளனர், வரம்புகளையும் அறிந்துள்ளனர். அதனால் தான் அவர்கள் வெற்றிகரமாக திகழ்கின்றனர். சன்ரைசர்ஸ் அணியில் பவுலிங்கில் மிகச்சிறந்த அணியாக உள்ளது. ஒட்டுமொத்தமாக கிங்ஸ் லெவன் அல்லது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளை குறிப்பிடலாம். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.